சென்னை அடையாறு நகர்ப்புற சமுதாய நல மையத்தில் குழந்தை நலத்திட்டங்களின் தொடக்க விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கலந்து கொண்டு குழந்தை நலத்திட்டங்களை தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழ்நாட்டில் 3,26,000 DPT தடுப்பூசிகள் கையிருப்பில் உள்ளதாகவும் எடப்பாடி பழனிசாமி எந்த சென்டரில் வேண்டுமானாலும் வந்து பார்க்கலாம் என்றும் தெரிவித்தார்.
2024-25ஆம் ஆண்டு மக்கள் நல்வாழ்வுத்துறையின் மானிய கோரிக்கையில் போது 110 அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டது. அப்படி அறிவிக்கப்பட்ட 110 அறிவிப்புகளில் தொடர்ச்சியாக ஒவ்வொன்றாக இன்றைக்கு செயல்பாட்டுக்கு வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு ஒரு 4 அறிவிப்புகளை இங்கே செயல்பாட்டுக்கு வந்திருக்கிறது. இந்த 4 அறிவிப்புகளை பொறுத்தவரை, ஒன்று, பிறந்த அனைத்து குழந்தைகளுக்கும், தமிழ்நாட்டில் பிறந்த அனைத்து குழந்தைகளுக்கும் பிறவி குறைபாடுகளை கண்டறிந்து முழுமையான உடற்பரிசோதனைகளை செய்வதற்கு இன்றைக்கு ஹெட் டு டோ எக்ஸாமினேஷன் என்கின்ற வகையில் அரசு மருத்துவமனைகள் ஏறத்தாழ 1000 இடங்களில் அதை செய்வதற்குரிய பணிகள் இப்பொழுது தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அனைத்து குழந்தைகளுக்கும் பிரத்யேக அடையாள அட்டைகள், சைல்டு ஹெல்த் கார்டு என்கின்ற வகையில் அடையாள அட்டைகள் தரும் பணியையும் இந்த 1000 மருத்துவமனை வளாகங்கள் தரும் அந்த திட்டத்தை இங்கிருந்து செயல்படுத்துகிறோம். இது மட்டுமல்லாது பச்சிளம் குழந்தையின் வளர்ச்சி மற்றும் நலத்தை கண்காணிப்பதற்கு சிறப்பு மையங்கள், வெல் பேபி கிளினிக்ஸ் என்கின்ற வகையில் ஒரு 400 இடங்களில் தமிழ்நாட்டில் இந்த வெல் பேபி கிளினிக்ஸ் என்கின்ற ஒரு சிறப்பு மையங்களையும் இன்றைக்கு இங்கிருந்து தொடங்கி வைத்திருக்கிறோம். இதன் மூலம் பிறக்கும் அனைத்து குழந்தைகளுக்கும் பிறவி குறைபாடுகள் கண்டறிவது, அது மட்டுமல்ல ஆரம்ப கட்டங்களிலேயே கண்டறியப்பட்ட குறைகளுக்கு தீர்வு காண்பது, வளர்ச்சி குறைபாடுகள், செவித்திறன் குறைபாடுகள், பார்வை குறைபாடுகள் போன்ற நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு அந்த குழந்தைகள் இயல்பாக வாழும், இயல்பாக வளரும் நிலைக்கு கொண்டு செல்வது என்கின்ற வகையில் இந்த திட்டத்தை இங்கே தொடங்கி வைத்திருக்கிறோம். இன்னொரு திட்டம் 1,28,00,000 மதிப்பீட்டில் சிறப்பு பச்சிளம் குழந்தை பராமரிப்பு பிரிவிலிருந்து, அதாவது குறை பிரசவம், எடை குறைவான பச்சிளம் குழந்தைகளை பராமரிக்கும் மையங்கள், சிறப்பு பச்சிளம் குழந்தை பராமரிப்பு மையங்கள், அந்த மையங்களிலிருந்து விடுபடும் குணமாகி இல்லங்களுக்கு செல்லும் குழந்தைகளை தொழில்நுட்ப உதவியோடு கண்காணிப்பதற்கு முன்னோடி திட்டம் ஒன்று இங்கே இப்பொழுது உருவாக்கப்பட்டிருக்கிறது. சென்னை, செங்கல்பட்டு, கடலூர், கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை மற்றும் விழுப்புரம் ஆகிய 7 மாவட்டங்களில் பரீட்சார்த்த ரீதியாக இந்த திட்டம் இன்றைக்கு அமலுக்கு வந்திருக்கிறது. இந்த திட்டத்தின் மூலம் எடை குறைவாக பிறக்கிற குழந்தைகளுக்கு வீட்டில் இருந்தபடியே குழந்தையின் சுவாசம், இதய துடிப்பு போன்றவற்றை 24 மணி நேரமும் மருத்துவர்கள் மற்றும் பெற்றோர்களால் கவனிக்க முடியும். இந்த கருவி மருத்துவர்களுக்கு ஏதாவது ஒரு அபாய எச்சரிக்கையை அளிக்குமானால் உடனடியாக மருத்துவர்கள் அந்த குழந்தைகளை கண்டறிந்து தேவையான சிகிச்சை அளித்து காப்பாற்றிட முடியும். அத்தகைய ஒரு அதிநவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய கருவி ஒன்று 1,28,00,000 ரூபாய் செலவில் வாங்கப்பட்ட கருவிகள் இந்த 7 மாவட்டத்தில் தற்போது பயன்பாட்டுக்கு வருகிறது. இது மட்டுமல்லாது 1,74,00,000 மதிப்பீட்டில் பாதுகாப்பான மற்றும் சுகப்பிரசவத்தை ஊக்குவிக்கிற வகையில், உறுதிப்படுத்துகிற வகையில் இந்திய மருத்துவ முறையுடன் ஒருங்கிணைந்து செவிலியர்களுக்கு ஏற்கனவே பயிற்சி தரப்பட்டு யோகா பயிற்றுநர்கள் பயிற்சி அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் செவிலியர்களுக்கு ஒரு பயிற்சி அளிப்பதும் செவிலியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஒரு விரிவான பயிற்சி கையேடு ஒன்றும் தயாரித்து அவைகள் வழங்கவும் முடிவெடுத்து அந்த வகையில் 1,74,00,000 ரூபாய் செலவில் அந்த திட்டத்தையும் இங்கே இப்பொழுது தொடங்கி வைத்திருக்கிறோம். இது மட்டுமல்லாது இன்னொரு மிக முக்கியமான அறிவிப்பு, ஆரம்பகால குழந்தை வளர்ச்சியினை பெற்றோர் பயன்பாட்டு செயலி என்கின்ற ஒரு செயலியினை உருவாக்கி அந்த செயலி இன்றிலிருந்து அமலுக்கு வருகிறது. இதில் சுகாதார செய்திகள், கர்ப்பிணிகள் மற்றும் குழந்தைகளுக்கான ஊட்டச்சத்து செய்திகள், கர்ப்பம் மற்றும் பிரசவ காலம் பற்றிய செய்திகள், பிரசவத்துக்கு பின் கவனிப்பு மற்றும் பிறந்த குழந்தையின் வளர்ச்சியை பற்றிய கண்காணிப்பு செய்திகள், குழந்தை பராமரிப்பு பற்றி தெரிந்து கொள்வது, தாய்ப்பாலின் முக்கியத்துவத்தை பற்றி அறிந்து கொள்வது, இப்படி பல்வேறு விஷயங்களை அறிந்து கொள்வதற்கு இந்த பயன்பாட்டு செயலி உதவியாக இருக்கும் என்கின்ற வகையில் அதையும் இங்கே தொடங்கி வைத்திருக்கிறோம். ஆக தமிழ்நாட்டின் வரலாற்றில், இந்தியாவின் வரலாற்றிலும் கூட முதன்முறையாக இந்த குழந்தைகளுக்கான மிக முக்கியமான 4 புதிய அறிவிப்புகளை இன்றைக்கு இங்கிருந்து தொடங்கி வைத்திருக்கிறோம். இந்த திட்டங்களின் மூலம் நிச்சயம் தமிழ்நாடு ஏற்கனவே இந்த குழந்தை இறப்பு விகிதத்திலும் மகப்பேறு காலங்களில் தாய்மார்கள் இறக்கும் விகிதத்திலும் மிகப்பெரிய அளவிலான சாதனையை எட்டிக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் ஏற்கனவே 2020க்கு முன்னால் 1000 குழந்தைகள் பிறந்தால் அதில் 13 குழந்தைகள் இறப்பு என்கின்ற வகையில் விகிதம் இருந்தது. அது கடந்த 3 ஆண்டுகளில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இந்த துறையின் துரிதமான செயல்பாடுகளின் காரணமாக 10.2 என்கின்ற சதவிகிதத்தை எட்டியது. அது இந்த ஆண்டு 8 என்கின்ற சதவீதத்திற்கு வந்திருக்கிறது, 8 என்கின்ற விகிதத்திற்கு வந்திருக்கிறது. இது 1000 குழந்தைகளுக்கு 8. இதுவே தேசிய அளவில் 8 என்கின்ற அளவிலே இருந்து கொண்டிருக்கிறது. தேசிய அளவில் 1000 குழந்தைகள் பிறக்கும் போது 28 இறப்புகள் பதிவாகிறது. ஆனால் தமிழ்நாட்டில் அது 8 என்கின்ற அளவில் குறைந்திருக்கிறது. அது பூஜ்ய நிலைக்கு செல்வதற்குரிய நடவடிக்கைகளை இந்த 4 அறிவிப்புகளும் பெரிய அளவில் உறுதுணையாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. அதேபோல் 2024 ஏப்ரல் தொடங்கி ஆகஸ்ட் 24 வரை சுகாதார மேலாண்மை தகவல் அமைப்பு ஒன்று ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறது. மகப்பேறு தாய்மார்களின் இறப்பு விகிதம் 1 லட்சத்திற்கு இந்திய அளவில் 97 இருந்தது. கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்னால் வரை தமிழ்நாட்டில் 70க்கும் மேற்பட்ட விகிதம் இருந்தது. அது தற்போது படிப்படியாக குறைந்து கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னால் 54, 55, கடந்த ஆண்டு 45, இந்த ஆண்டு அது 40.2 குறைந்திருக்கிறது. இப்படி படிப்படியாக குழந்தை இறப்பு விகிதமும் அதேபோல் மகப்பேறு தாய்மார்கள் இறப்பு விகிதமும் பெரிய அளவில் குறைந்து சாதனை படைத்து வருகிறது. இந்த 2 இறப்பு விகிதங்களும் பூஜ்ய நிலைக்கு செல்வதற்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இந்த 4 புதிய திட்டங்களும் இன்றைக்கு பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நேற்றைக்கு நானும் அதை பார்த்தேன். அவருடைய எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் DPT தடுப்பூசி பற்றி பேசியிருக்கிறார். அதாவது குழந்தைகள் நலன் பற்றி அவர் அக்கறை கொண்டிருக்கிறார். மிக்க மகிழ்ச்சி அவருக்கு. இந்த மாதிரியான சமயங்களிலாவது குழந்தைகள் பற்றிய ஒரு நல்ல எண்ணம் அவருடைய உள்ளத்தில் உதித்திருக்கிறது என்பதில் சந்தோஷம். அது எப்படி நேற்று இரவு வந்தது என்று தெரியவில்லை. இன்று காலை தமிழ்நாட்டில் இந்தியாவுக்கே முன்மாதிரியான 4 குழந்தை நல திட்டங்கள் செயல்படுத்தப்படும் என்று அறிந்து தெரிவித்தாரோ என்னவோ தெரியவில்லை. எப்படியோ ஒரு நல்ல காரியத்தை செய்திருக்கிறார். அவர் அறிவித்து ஒரு 12 மணி நேரத்தில் இந்த 4 திட்டங்கள் உலகத்திற்கே முன்மாதிரியான திட்டங்கள் இன்றைக்கு குழந்தைகள் நலன் குறித்த திட்டங்கள் பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது. அவர் சொன்னது இந்த DPT அந்த தடுப்பூசி பற்றி பேசியிருக்கிறார். பொதுவாக DPT தடுப்பூசியை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் கடந்த 2024-25 ஆண்டில் 8,79,000 குழந்தைகள் வரை அதை பயன்படுத்த வேண்டும். அந்த வகையில் மொத்தத்தில் அனைத்து குழந்தைகளுக்குமாக சேர்த்து ஒரு 9,35,000, 5 வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகள், 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் என்று 20,15,000 தடுப்பூசிகள் ஒரு ஆண்டுக்கு வேண்டும். இந்த தடுப்பூசி எதுவாக இருந்தாலும் ஒன்றிய அரசு வழங்குவதுதான்.
ஒரு 13 வகையான தடுப்பூசிகளை நாம் பயன்படுத்தி வருகிறோம். இந்த தடுப்பூசிகளை பொறுத்தவரை ஒன்றிய அரசு தான் வழங்கி கொண்டிருக்கிறது. கடந்த இப்போ ஏற்கனவே நமக்கு வந்திருக்கிற தடுப்பூசி என்பது ஒரு 5 லட்சம் தடுப்பூசி கையிருப்பில் இருந்தது. தடுப்பூசி காலியாக காலியாக ஒரு 3 கடிதங்கள் DPH ஒன்றிய அரசுக்கு அனுப்பப்பட்டது. தடுப்பூசி இருப்பு குறைந்து வருகிறது, எனவே DPT தடுப்பூசிகளை உடனடியாக அனுப்ப வேண்டும் என்று 22/7/24, 2/9/24, 18/9/24 3 கடிதங்களை ஒன்றிய அரசுக்கு தொடர்ச்சியாக அனுப்பியிருக்கிறோம். தொடர்ந்து கண்காணித்துக் கொண்டிருக்கிறோம். திரு எடப்பாடியை போல யாரோ எழுதி கொடுத்து நேற்று இரவு திடீரென்று ஞானோதயம் வந்து அவர் சொன்னது மாதிரி இல்லை, இது தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் ஒன்றிய அரசும் நமக்கு 20 லட்சம் தடுப்பூசி தரணும். இது வரைக்கும் நமக்கு 9 லட்சம் தடுப்பூசி கொடுத்துருக்குறாங்க. என்ன டைம் இருக்கு கொடுத்துருப்பாங்க. இப்போ கையிருப்பு இல்லைன்னு சொல்லியிருக்கிறாரு, முற்றிலும் தவறு. வந்து அவர் எந்த சென்டரில் வேணாலும் பார்த்துக்கலாம். அவரை நேரடியாக அழைத்து சென்று காட்டுவதற்கு DPH தயாராக இருக்கிறார். இப்போ கையிருப்பில் 3,26,000 தடுப்பூசி கையில் இருக்கு. அது தடுப்பூசியே இல்லை, குழந்தைங்க வந்து தடுப்பூசி இல்லாமல் அல்லல் படுகிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார். எந்த குழந்தை வந்து இந்த குழந்தை இடத்தில் சொன்னது என்று எனக்கு தெரியவில்லை. 3,26,000 தடுப்பூசிகள் தற்போது கையிருப்பில் இருக்கிறது.
கொடுங்கையூர் சிறுமி ஒருத்தவங்க வைரல் ஃபீவரில் அவதிப்பட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக ஃபீவர் வந்து அதிகமாக வந்துட்டு இருக்கு. ரிப்பீட்டட் ஃபீவராக திருப்பி திருப்பி குழந்தைகளுக்கு ஏற்படுது.
அதாவது ஒவ்வொரு பருவமழை காலத்தின் போதும் இந்த ஃபீவர் வர்றதுங்கிறது வழக்கமான ஒன்றுங்க. வடகிழக்கு பருவமழை அக்டோபரில் தொடங்குது. பொதுவாகவே இந்த டெங்குங்கிறது வந்து இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை, உலகம் முழுக்கமாக இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அதிகமான டெங்கு இறப்புகள் அப்படின்ற மாதிரி தமிழ்நாட்டின் வரலாற்றில் எடுத்துக்கொண்டால் 2012ஆம் ஆண்டு 66 டெங்கு இறப்புகள், 2017ஆம் ஆண்டு 65 டெங்கு இறப்புகள், அதுக்கப்புறம் ஓர் இலக்கத்தில் தான் அந்த டெங்கு இறப்புகள். இது மட்டும் இல்லை, கடந்த காலங்களில் அரசு மருத்துவமனைகளுக்கு வந்தவர்களுக்குத்தான் டெங்கு பாதிப்பு எவ்வளவு என்கின்ற கணக்கு தொடர்ந்து வெளியிடப்பட்டு கொண்டிருந்தது. தனியார் மருத்துவமனைகளில் இருந்த அந்த டெங்கு பாதிப்புக்குள்ளானவர்களை அந்த அளவுக்கு கவனிக்கிறது இல்லை கடந்த காலங்களில். ஆனால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுடைய இந்த நல்ல ஆட்சியில் அனைத்து மருத்துவமனைகளிலும் யாருக்கெல்லாம் டெங்கு பாதிப்பு இருக்கிறது என்பதை தனியார் மருத்துவமனைகளிலும் கூட கணக்கெடுத்து அதை இப்போது அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் கடந்த ஆண்டு கொஞ்சம் அதிகமாக டெங்கு பாதிப்பு வந்தது. உடனடியாக நம்ம இதுவரை எப்போதுமே இல்லாத அளவுக்கு பெருநகர சென்னை மாநகராட்சி மட்டுமல்ல, அனைத்து உள்ளாட்சி அமைப்புகள், ஊரக உள்ளாட்சி, நகர்ப்புற உள்ளாட்சி, மக்கள் நல்வாழ்வுத்துறை ஒருங்கிணைந்து மாவட்ட அளவிலான கூட்டங்களை போட்டு டெங்குவை கட்டுப்படுத்துவது, டெங்கு இறப்புகளை குறைப்பது என்கின்ற வகையில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. இதுவரைக்கும் எந்த ஆட்சியிலையும் அதை பண்ணலை. போன வருஷமும் பண்ணோம், இந்த வருஷமும் பண்ணோம், ஒரு மாதத்துக்கு முன்னாடி பண்ணோம். அதில் ஏறத்தாழ 500க்கும் மேற்பட்ட இந்த 3-4 துறைகளைச் சேர்ந்த உயர் அலுவலர்கள், செக்ரட்டரிஸ் உள்பட எல்லாருமே கலந்துக்குன்னு அதில் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதில் ஒரு விசேஷம் என்னன்னா, இப்போ ஒவ்வொரு 5 வருஷத்துலையும் இது வீரியமிக்க டெங்குவாக இருக்குது உலகம் முழுக்கவும். 2012 வீரியமிக்க டெங்குவாக இருந்ததால் தான் 66 பேர் இறந்தாங்க. அப்போ அந்த வீரியமிக்க டெங்கு வந்தபோது ஆட்சியில் இருந்தது இதே சாட்சாத் எடப்பாடி கட்சி தான். 2017 வீரியமிக்க டெங்குவாக இருந்து ஒரு 65 பேர் இறந்து போன போது சாட்சாத் இதே எடப்பாடி தான் முதலமைச்சராக இருந்தார் என்று நினைக்கிறேன். அப்போ டெங்கு பற்றியெல்லாம் அவருக்கு ஒன்றுமே தெரியாது, டெங்குன்னா என்னன்னு தெரியாது. இப்போ ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறமா அது அதிகரிக்கிறதுங்கிறதால நாம் போன வருஷம் என்ன பண்ணோம்னா, நம்மளே ஒரு டெங்கு வீரியத்தை கண்டுபிடிப்பதற்கு ஒரு ஆய்வகத்தை இங்கே தொடங்கணும்னு முடிவு பண்ணி மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஏற்கனவே கொரோனாவுக்கு என்று தொடங்கிய ஒரு ஆய்வகத்தை டெங்கு வீரியத்தை கண்டுபிடிப்பதற்கான ஒரு ஆய்வகமாக இந்தியாவில் முதன்முறையாக, டெங்குவை கண்டுபிடிப்பது வேறு, டெங்குவின் வீரியத்தன்மையை கண்டுபிடிப்பதற்குரிய ஒரு பகுப்பாய்வு, அந்த பகுப்பாய்வு கூடத்தை இப்போது தயாரித்திருக்கிறோம். அமெரிக்காவிலிருந்து வேதிப்பொருட்கள் வரவழைத்து அது இன்னைக்கு மிக விரைவில் பயன்பாட்டுக்கு வரவிருக்கிறது. இது ஏன் சொல்றேன்னா, டெங்கு குறித்த விழிப்புணர்வு இந்த அரசுக்கு அவ்வளவு இருக்கிறது. இந்த நிலையில் இதுவரை இந்த ஆண்டில் டெங்கு இறப்புகள் என்பது 7. அதாவது இன்னும் 2 மாதம்தான் இருக்கு, நவம்பர் டிசம்பர் 2 மாதம் வடகிழக்கு பருவமழை. இந்த 7 இறப்புகளும் கூட அது அதிகமான உடல் நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாத நிலை, ரெண்டாவது மருத்துவத்திற்கு வராமல் வீடுகளிலேயே சிகிச்சை பெறுவது, காய்ச்சல் பாதிப்பு வந்தால் உடனடியாக மருத்துவர்களை அணுகுவது இல்லை என்கின்ற அந்த நிலையில் இருந்தவர்கள், அந்த மாதிரி தான் 7 இறப்புகள் வந்திருக்கிறது. இது ஒவ்வொரு வருஷமும் சராசரியாக ஒரு 10க்குள்ளான இறப்புகள் மட்டுமே கடந்த 3 ஆண்டுகளாக பதிவாகி கொண்டிருக்கிறது. ஆனால் கடந்த கால ஆட்சியில் டெங்கு குறித்து அவர்கள் கவலை கொள்ளாதிருந்த நிலையில்தான் 50-60 என்கின்ற நிலையில் இருந்தது.
இப்போ இந்த செயலி பத்தி சொல்லியிருக்கீங்க. இப்போ இன்டீரியர் வில்லேஜ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் எல்லாமே அந்த ஸ்மார்ட் போனை பயன்படுத்த மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஆல்டர்னேட்டா என்ன பண்ண?
இல்லை, அதான் மருத்துவர்கள் கையிலையும் இந்த செயல் இருக்கிறதால அந்த மாதிரி எங்கேயாவது குக்கிராமங்கள்லையோ மலை கிராமங்கள்லையோ இந்த இன்டர்நெட் தகவல் தொழில்நுட்ப வசதிகள் இல்லாமல் இருந்தால் அவங்க போய் அதை கண்காணிப்பாங்க. அந்த கையடக்க கருவிகள் அதனால தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது.